Thoothukudi பா.ஜ.க வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என நடிகர் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். புதியம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் தி.மு.க வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
13 பேரை சுட்டு கொன்னுட்டு அதுக்கு என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாங்க? 1000 பேரை கலைக்கிறதுக்கு 13 பேரை சுட்டுக் கொல்லலாம் தப்பு இல்லைன்னாங்க. இப்படி வந்து ஒரு ஈனமற்ற ஆட்சி, வெக்கங்கட்ட ஆட்சி. முதலமைச்சரை போய் கேட்கறாங்க, 13 பேர் இறந்துட்டாங்க, அப்படியா, நான் டிவி இன்னும் பார்க்கல அப்படின்னாரு. இப்படி ஒரு முதலமைச்சர் நமக்கு தேவையா?
தூத்துக்குடியில் அமமுக வேட்பாளர் புவனேஸ்வரனை ஆதரித்து பிரச்சாரம் செய்த CR Saraswati பா.ஜ.க வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை விமர்சித்து பேசினார்.
லேடியா மோடியான்னு அம்மா கேட்டது போக மோடிய டாடின்னு சொல்ற வெக்கங்கெட்ட ஓபிஎஸ் இபிஎஸ் மீண்டும் இங்க ஆட்சிக்கு வரணுமா, ஜெயிக்கணுமா? தமிழிசை இந்த 2 வருஷத்துல நம்ம தமிழிசையை பார்க்காததா, உங்க பேச்சை கேட்காததா? வேட்பாளரா சென்னையில இருந்து இங்க வந்து நிக்கிறாங்களே, 17 பேர் இறந்த போது வர தெரியலையா? ஆறுதல் சொல்ல தெரியலையா? ஓபிஎஸ்க்கு வர தெரியலையா? வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓபிஎஸ் போயிட்டாரு, இபிஎஸ் வரவே இல்லை.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி தி.மு.க வேட்பாளர் வேலுசாமி பழனியில் வாக்கு சேகரித்தார். பழனி நகரம், அடிவாரம், தேரடி, சிவகிரிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாருடன் இணைந்து திறந்த வாகனத்தில் பிரச்சாரம் செய்தார். அவருடன் கூட்டணி கட்சியினரும் இணைந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நம்பிக்கை துரோகிகளையும் கூடவே இருந்து குழி பறித்தவர்களையும் நம் ஒற்றுமையால் காணாமல் போக செய்ய வேண்டுமென்று வேலூர் நாடாளுமன்ற தொகுதி தி.மு.க வேட்பாளர் கதிர் ஆனந்த் உருக்கமாக பேசினார். குடியாத்தத்தில் தி.மு.க தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்து பேசிய அவர், ஒன்றாக இணைந்து வெற்றி பெற்று முதுகில் குத்தி எட்டப்பன் வேலை செய்தவர்களை காணாமல் போக செய்ய வேண்டும் என்று உருக்கமாக பேசினார். எத்தனை எட்டப்பன்கள் வந்தாலும் நமது வாக்குறுதிகளை மக்களிடையே எடுத்துச் சென்று கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், யாரும் கவலைப்பட வேண்டாம் என்று கூறினார். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் சின்ராஜ் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்கள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் ராசிபுரம் அடுத்து வெண்ணந்தூர், மின்னக்கல், நாச்சிப்பட்டி, ஆத்துமேடு உள்ளிட்ட பகுதிகளில் திறந்த வேனில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர், முதியவர் உதவித்தொகை 500 உயர்த்தி வழங்கப்படும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும், விவசாய கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் என்று கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் தி.மு.க கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் வாக்கு சேகரித்தனர்.
பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான சிறு குறு தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திருமாவளவன் கூறினார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் தொடங்கி தொண்டமாநத்தம், குப்பங்குழி, கருப்பேரி, மோவூர், எய்யலூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் திருமாவளவன் வாக்கு சேகரித்தார்.
வன்னியர் அறக்கட்டளை சொத்துக்களை தாங்கள் அபகரித்ததாக கூறும் திமுக தலைவர் ஸ்டாலின் அதனை நிரூபித்தால் தாம் அவருக்கு கட்டுப்படுவதாக பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறினார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் AK மூர்த்தியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் இவ்வாறு கூறினார்.
நான் சொல்றேன் ஸ்டாலின் அவர்களே, நீங்க இப்படி சொல்றீங்க, நான் எங்களுக்கு அபகரிப்புனா என்னன்னு தெரியாது. நாங்க வந்து கொடுக்கிறவங்க, எடுக்கிறவங்க கிடையாது, கெடுக்கிறவங்க கிடையாது. நாங்க காப்பாத்துறவங்க. எதை பார்த்தாலும் உயிரை கொடுத்து நாங்க காப்பாத்துறவங்க. நாங்க உங்களை வளர்க்கிறவங்க, உங்களை முன்னேற்ற, மக்களை முன்னேற்றவங்க. நாங்க எதையும் நாங்க எடுக்க மாட்டோம். நாங்க அப்படி நீங்க சொல்றீங்கன்னா எந்த விசாரணை வேணா வைங்க, என்ன நான் தயாரா இருக்கிறேன்.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனை ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK Vasan பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், சிறுபான்மை மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது என்று பாராட்டினார்.
இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில சிறுபான்மை சமுதாயத்தினரும் அதிகம் இருக்கின்ற மாவட்டம். சிறுபான்மை மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற ஆட்சியாளர்களாகவே மத்திய பிஜேபி அரசும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பகுதியில் தேமுதிக நாடாளுமன்ற வேட்பாளர் இளங்கோவனை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் வாக்கு சேகரித்தார். அப்போது அவரை வரவேற்கும் விதத்தில் சிறுவர்களும் பெரியவர்களும் விஜயகாந்தின் திரைப்பட பாடல்களுக்கு ஏற்றவாறு குத்தாட்டம் போட்டனர்.
யாரு ஜெயிப்பாங்களோ அவங்க கூட இருந்தாதான் நம்ம நாட்டுக்கும் நம்ம மக்களுக்கும் நம்ம நல்லது செய்ய முடியும். ரெண்டு பக்கம் தட்டினாதான் ஓசை. சென்ட்ரல்லையும் நம்ம சத்தம் இருக்கணும், ஸ்டேட்லயும் இருக்கணும். அதனால அப்பதான் நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்.
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆசைமணியை ஆதரித்து சீர்காழியில் தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் செய்தார். தங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்ற நிலை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டார்.
இந்த கூட்டணி வந்து நிச்சயமாக சரித்திரம் படைக்க போற கூட்டணி, இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா என்ன சொல்லுவாங்க, என்னை வாழ வைக்கும் தாய் குலங்களேன்னு சொல்லுவாங்க. இப்பவும் நாங்க சொல்றோம், இந்த கூட்டணி ஒட்டுமொத்த தாய் குலங்களை காப்பாற்ற போகும் கூட்டணி. இந்த கூட்டணி ஒட்டுமொத்த தாய் குலங்களின் வாழ்வை நிச்சயமாக காப்பாற்றக்கூடிய கூட்டணி. இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைகள் என்று எத்தனை வந்தாலும் பரவாயில்ல, உங்க எல்லாருக்கும் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இந்த கூட்டணி நிச்சயம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா விதத்திலும் பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்று சொல்லக்கூடிய அளவு நிச்சயம் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை ஆதரித்து அக்கட்சியின் மாநில தலைவர் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் திமுக காங்கிரஸ் நிர்வாகிகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேடையில் பேசிக் கொண்டிருந்த காங்கிரஸ் நிர்வாகி ஒருவரை இடைமறித்த திமுக நிர்வாகி ஒருவர் விரைவாக பேசி முடியுங்கள் என கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஏன் உங்களுக்கு என்ன அவசரம்? மாவட்ட தலைவர் பேச வேண்டாமா? மாவட்ட தலைவர் பேச வேண்டாமா? ஏன் உங்களுக்கு என்ன அவசரம்? நான் என்ன லோக்கல் நினைச்சுக்கிறீங்களா? நான் மாவட்ட பொறுப்பு தலைவர். எங்களை போய் மோடி அவர்கள் இந்த என்ன உங்க ஆள் இந்த மாதிரி பேசிட்டு?
அவர் பேசி முடித்ததும் பேசலாம் என்று இருந்த திமுக நிர்வாகி அடுத்து காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுச்சாமி பேச வந்ததால் மேலும் கடுப்பாகி புலம்ப தொடங்கினார். அவரை கோபத்துடன் அடக்கிவிட்டு வேலுச்சாமி பேச்சை தொடர்ந்தார்.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மன்சூர் அலிகான் இன்று பஜ்ஜி பரோட்டா சுட்டுக் கொடுத்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
ஆனா நாம் தமிழர் கட்சியில 40 சீட்டு 20 சீட்டு பெண்களுக்கு கொடுத்திருக்கோம். 20 சீட்டு வந்து பெண்களுக்கு கொடுத்திருக்கோம், 20 சீட்டு வந்து ஆண்களுக்கு. எல்லாருமே படிச்சவங்க, எல்லாம் படிச்சானுங்க. பெண்கள் எல்லாருமே படிச்சவங்க, எல்லாம் டிகிரி முடிச்சவங்க, காலேஜ் படிச்சு முடிச்சவங்க.
உணவகம் ஒன்றில் பரோட்டா சுட மன்சூர் அலிகான் களம் இறங்கினார். வழக்கமாக பரோட்டா மாஸ்டர்கள் போல கரண்டியால் பரோட்டாவை தூக்கி போட்டு பிடிக்கும் அவரது முயற்சி தோல்வியில் முடிந்தது.
அப்படியே போடு, அப்படியே போடு, ஆயில் போடு, ஆயில் போடு, ஆயில் போடு.